யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன லெசன் பார்க்க போகிறோம்னா, கர்நாடக சங்கீதத்தில் ஃபோர்த் லெசன் தாட்டு வரிசைன்னு சொல்லுவோம். அதில் ரெண்டாவதாக பாட போகிறோம், செகண்ட் ஒன். இந்த தாட்டு வரிசை தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிற நேயர்கள் அனைவரும் இந்த வீடியோ பார்த்து கற்றுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிளாஸ்க்கு போகலாம். ச மா க மா ரே க ச ரே ச க ரே க ச ரே க மா ரே ப மா ப க மா ரே க ரே மா க மா ரே க மா ப க த ப த மா ப க மா க ப மா ப க மா ப த மா நீ த நீ ப த மா ப மா த ப த மா ப த நீ ப சா நீ சா த நீ ப த ப நீ த நீ ப த நீ சா சா ப த ப நீ த சா நீ சா த நீ த சா நீ த ப நீ மா ப மா த ப நீ த நீ ப த ப நீ த ப ம த க ம க ப ம த ப த ம ப ம த ப ம க ப ரே க ரே ம க ப ம ப க ம க ப ம க ரே ம ச ரே ச க ரே ம க ம ரே க ரே ம க ரே சா. இது நான் முதலாவது காலம் பாடியிருக்கேன். இதை நீங்கள் அப்படி வீடியோவை மறுபடியும் மறுபடியும் கேட்டு இந்த தாட்டு வரிசை பயிற்சியை பாடி முடிங்க. நம்ம இரண்டாவது கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.